கும்பம் மீனம் திருமணம் பண்ணா எப்படி இருக்கும் அப்படிங்கறத கேள்வியா கேட்டிருக்கீங்க. நல்லா தான் இருக்கும். சனியும் குருவும் ஆஹ், ரெண்டு பேர்களும் சமம் அப்படிங்கிற நிலைமையில இருக்கக்கூடிய ஒரு கிரகங்கள். அண்ட் சனியும் குருவும் சேர்றதுனால ஒரு பகையோ போரோ எதுவும் வந்துடாது. கும்பத்தினுடைய ஆஹ், கும்பம் வந்து சில இடங்கள் கொஞ்சம் மக்கு மாதிரி பிஹேவ் பண்ணும். ஸோ அதை வந்து மீனம் கொஞ்சம் தூசி தட்டி பெட்டரா கொண்டு வருவாங்க. ஸோ அந்த அமைப்பு தான் இருக்கும். அண்ட் மீனம் வந்து கொஞ்சம் அதீத செலவாளி, கொஞ்சம் பொ- சில இடங்கள்ல, ஏன்னா சுக்கிரன் உச்சமாகக்கூடிய தன்மை, சில ரொம்ப ஆஹ், அறிவுசார் மீனமும் இருக்கும். சில இடங்கள்ல ரொம்ப ஜாலியாவே இருப்பாங்க, எந்த பொறுப்புகளுமே எடுத்துக்க மாட்டாங்க. கும்பம் பாத்தீங்கன்னா ஆப்போசிட்டா இருக்கும், அவங்க வேலையும் இவங்க சேர்த்து செய்யற மாதிரி இருப்பாங்க. பட் இவங்க வந்து அவங்க நிறைய பொறுப்பும் சொல்லி தருவாங்க. சில பொறுப்புகளை நீங்க எடுத்துதான் ஆகணும்னு ஃபோர்ஸும் பண்ணுவாங்க. மீனத்தால வந்து எங்கேயுமே அட்ஜஸ்ட் பண்ணி போயிட முடியும். அது ஒரு மீன் மாதிரி தான், ஆஹ் கழுவுல மீன்ல நழுவுன மீன் மாதிரி அப்படியே அவங்க ஆறு மாதிரி அப்படியே அவங்க அந்த மீன் மாதிரி தான் போயிட்டே இருப்பாங்க. கும்பம் வந்து கொஞ்சம் அடமெண்ட், கொஞ்சம் இப்படிதானா இப்படிதான் அப்படின்னு ஸ்திரமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அமைப்பு. கொஞ்சம் அவங்க இவங்களுக்கு.